ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது april மாத பலன்கள். வழக்கம்போல் உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னம் எதுவோ அதற்குண்டான ராசிக்கும் நீங்கள் வழக்கமாக பார்த்து கொள்ளலாம். உதாரணமாக மிதுன லக்னம் என்றால் மிதுன ராசிக்கும், கன்னி ராசி என்றால் கன்னி ராசிக்கும், ராசிக்கும் லக்னத்திற்கும் சேர்த்து பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் பயனுள்ளதாக அமையும் என்பதை வழக்கம்போல் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு மே ஒன்றாம் தேதி குரு பயிற்சி வர இருக்கிறது. அதற்குண்டான நல்ல பலன்கள் இந்த மாதமே பலருக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது april மாதத்தினுடைய பலனை நாம் இப்போது நாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். ரிஷபராசிக்கு இந்த april மாதம் எப்படி என்பதை பார்ப்போம். ரிஷபத்திலே மிக விரைவிலே வர மே மாதம் ஒன்றாம் தேதி பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வர இருக்கின்றார். அவர் இந்த april மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்தே வேலை செய்ய ஆரம்பிப்பார். காரணம், அந்த வீட்டை விட்டு இவர் மிகவும் நெருங்கி வந்திருக்கின்றார். அதனால் விரய விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் படிப்படியாக மிகவும் குறைய ஆரம்பிக்கும். அதனால் பலவிதமான நல்ல பலன்கள் இந்த மாதமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய ராசிநாதன் பதினொன்னிலே உச்சமடைந்திருக்கின்றார். உடன் நாலு கூடிய சூரியனும் ரெண்டு ஐந்து கூடிய புதனும் ராகு ராகுவும் இருக்கின்றார்கள். எந்த ஒரு ஜாதகத்திலும் பதினோராம் இடத்தில் இருக்கின்ற கிரகங்கள் மிக பெரிய வெற்றியும் லாபத்தையும் யோகத்தையும் தரும். அது கோச்சார பலன்களாக இருந்தாலும் சரி, சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தி பலன்களாக இருந்தாலும் சரி, அந்த வகையிலே ராசிநாதன் பதினொன்னிலே உச்சமடைந்திருப்பது மகத்தான யோகத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், எடுக்கின்ற முயற்சிகள் பெரிய வெற்றி, தனலாபங்கள், சகல சம்பத்தும் பெரிய அளவிலே நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டு ஐந்து கூடிய புதனும் நீசமாக இருக்கிறார். நீசம் அடைந்தாலும் அவர் நீசபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். காரணம், அந்த வீட்டிலே உச்ச சுக்கிரன் இருப்பதே. அதனால் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பது உறுதி. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வெற்றி பயணத்தையும் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் நிச்சயமாக சாதனைகளை கட்டாயம் படைக்கலாம். சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாத இறுதியிலே அந்த சுக்கிரன் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே வருவார். பன்னெண்டிலே வருகின்ற பொழுது ஒரு சிலருக்கு பயணங்கள் ஏற்படும், சுபவிரயங்கள் ஏற்படும். அந்த சுபவிரயங்கள் குழந்தைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் ஏற்படலாம். மற்றபடி எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு குடையவர் புதன், அவரும் பதினொன்னிலே இருக்கின்றார். அந்த புதனுக்கு வீடு கொடுத்த குரு பன்னெண்டில் இருக்கின்றார். அந்த குரு சுக்கிரனுடைய சாரத்தை வாங்கியிருப்பதனால் அதுவும் மிக சாதகமான பலனை உங்களுக்கு தரும். ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே இருப்பதும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகும். அதுவும் ராசிநாதன் சுக்கிரனுடன் இருப்பதனாலும் உச்ச சுக்கிரனால் அந்த நீச்ச புதன் நீச்சபங்க ராஜயோகம் அடைந்திருப்பதனால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் மற்றவர்கள் முடிக்க முடியாத பலவிதமான சிக்கலான விஷயத்தையும் உங்கள் புத்தி கூர்மையால் சர்வ சாதாரணமாக முடிக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் யோகமும் கட்டாயம் வரும். நீசபங்கம் நீசம் நீசபங்கம் நீசபங்க ராஜயோகம் என்று மூன்று விதிகள் உள்ளன. இந்த புதனுக்கு நீசபங்க ராஜயோகமே ஏற்பட்டுள்ளதால் ரெண்டாம் வீட்டின் மூலம் எந்தெந்த சுப பலன்கள் உள்ளதோ அந்த பலன்கள் அத்தனையும் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, குடும்பத்தில் சந்தோஷம், குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவது, சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது, சகல விதமான சம்பத்துக்களும் நண்பர்களுடைய ஆதரவும் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். மாதம் முழுவதுமே அவர் அங்கே இருக்கின்றார். அதுவும் அவர் நீசமாக இருந்து வக்கரமாக இருப்பதினால் கூடுதலான நல்ல பலன்களை கட்டாயம் தருவார். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சந்திரன். அவர் ஆரம்பத்தில் எட்டிலே இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குகின்றார். மூன்றாம் வீட்டிற்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய ராசிநாதன் என்பதனால் இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் பயணங்கள் மூலமாகவும் சகல விதமான நன்மைகளும் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது தெளிவு. அதே வேளையில் மூன்றாம் வீட்டிற்கு அஷ்டம சனியும் சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருப்பதனால் சொந்த ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டிற்கு தசாபுத்தி சரியில்லை என்றால் இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக நன் சங்கடங்களோ அல்லது வைத்திய செலவுகளோ அவர்களால் மன கஷ்டங்களோ வரலாம். நண்பர்களிடத்திலும் பிரச்சனைகள் வரலாம், தகராறுகள் வரலாம், தேவையற்ற வீண் விரயங்களும் செலவுகள் வரலாம் என்பதும் கவனிக்கத்தக்க விஷயமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலே இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைகின்றார். அதனால் இருந்தாலும் சூரியனுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் சூரியனுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் பன்னெண்டிலே இருந்தாலும் நான்காம் வீட்டை பார்ப்பதினால் மறைவு தோஷம் நீங்குகிறது. அதனால் பெரிய பாதிப்பு இல்லை என்பது தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். தான் வீட்டிற்கு அவர் மறைந்து விட்டாரே, இந்த மாதம் நமக்கு நாலாம் வீட்டின் மூலமாக சங்கடங்கள் வருமா என்ற கவலை தேவையில்லை. எந்த வீட்டிற்கும் வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் அந்த வீட்டிற்கு தொடர்பு இருந்தால் தொடர்பு இருந்தால் மறைந்த கிரகத்தால் பெரிய சங்கடங்கள் வராது என்பது ஜோதிட விதி. அது தசாபுத்திக்கும் பொருந்தும், கோச்சாரத்துக்கும் நிச்சயமாக பொருந்தும். அந்த வகையிலே நாலாம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலம் சொ சொத்து சேர்க்கை மூலம் அற்புதமான பலன்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் அற்புதமாக இருக்கும். பதினான்காம் தேதிக்கு பிறகு பதினொன்றில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பன்னெண்டிலே வருவார். பன்னெண்டிலே வந்தாலும் அங்கே உச்சமடைவார். தான் வீட்டிற்கு ஒன்பதிலேவும் உடன் குருவும் சேர்ந்து இருப்பார். அதனால் நான்காம் வீட்டு பலன் பதினான்காம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் கை கொடுக்கும். இடமாற்றங்கள் ஏற்படும். குடியிருப்பு மாற்றங்களாக இருக்கலாம், அலுவலக மாற்றங்களாக இருக்கலாம், வாகனங்கள் வா சேர்க்கையோ பூமியால் லாபங்களோ, ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக ஆதாயங்களோ தாயாரின் சொத்துக்களோ வரலாம். வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்விக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் பூர்ணமாக கவனச்சிதறிலிருந்து தேர்வு எழுதலாம். பெரிய சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாகவே உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதன். ஐந்திலே ராகுக்கு அது சம்பந்தம் இருக்கின்றது. ஐந்தாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே இருந்து நேரடியாக உங்களை வீட்டை பார்க்கின்றார். ஐந்தாம் வீட்டை ஐந்தாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும், அதாவது ஒன்பது பத்து கூடியவர்கள் ஏழிலே இருந்து புதன் நீச்சபங்க ராஜயோகமாக இருந்து உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வளமும் சுபிட்சமும் ஏற்படும். பலருக்கு புத்திர பாக்கியம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக அமையும். அதே வேளையில் விரய செலவுகளும் ஏற்படும். காரணம், ராகுக்கு அது சம்பந்தம் இல்லை. ஐந்தாம் வீட்டிற்கு விரையாதிபதியான சூரியன் அங்கே இருப்பதினால் பதினான்காம் தேதிக்குள் பிள்ளைகள் வகையில் ஏதோ அவரவர் வயதிற்கேற்ப ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல சுபவிரயங்கள் ஏற்படலாம். அது பதினான்காம் தேதிக்கு பிறகு அந்த சுபவிரயங்கள் நின்றுவிடும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு வீண் விரயங்கள் வரலாம். அது ராகு கேது சம்பந்தமும் விரையாதிபதி சூரியன் சம்பந்தப்பட்டு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு சுபவீரியமும் சாதகம் அல்லாமல் இருப்பவர்களுக்கு வீண் விரயங்கள் வரலாம் என்பது தெளிவு. எது எப்படியே இருந்தாலும் சூரியன் பதினாலாம் தேதிக்கு பிறகு மேஷத்திற்கு மாறிவிடுவார். அப்போது எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்று எதிர்பார்க்கலாம். பலருக்கு அதிர்ஷ்டங்கள் தரக்கூடிய நிகழ்வுகள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் தெய்வத்தின் அருளால் நிச்சயமாக ஐந்தாம் வீட்டின் மூலமாக பல ஒரு சில நன்மைகள் நிச்சயமாக ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிரன். அவர் தான் வீட்டிற்கு ஆறிலே மறைந்து உச்சமடைந்து இருப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலன்கள், போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், சங்கடங்கள், வட்டி தொல்லை, உடல்நலிவு போன்ற பிரச்சனைகளை உங்களை பெரிதாக அண்டாது. அதை பற்றி கவலை இல்லை. இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே வந்த பிறகு ஆறாம் வீட்டை பார்ப்பார். அப்போது சுப விரயங்கள் ஏற்படுமே தவிர வீண் விரய செலவுகள் வாய்ப்பு இல்லை என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் செவ்வாய். அவர் பத்திலே ஆட்சி பெற்ற சனியுடன் இருக்கின்றார். அவர் சனியுடன் சேர்ந்து இருப்பதினால் திருமணம் ஆகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கடினமான முயற்சி செய்தால்தான் திருமண முயற்சி வெற்றியடையும். அப்படி முயற்சி செய்தாலும் பலருக்கு தங்கு தடைகளாக ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு காரணம் சனியினுடைய சம்பந்தம். இந்த காலகட்டத்தில் இளைஞர்களும் இளம் பெண்களும் சரி, மற்ற பெரியவர்களும் சரி, சம்பந்தம் இல்லாமல் புதிய நட்பிலிடத்தில் நீங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. அது வம்பிலும் சங்கடத்திலும் கொண்டு போய் விட்டுவிடும். தவறுதலான பழக்க வழக்கங்களுக்கும் ஆளாகக்கூடிய வாய்ப்புகளும் தவறுதலான மனிதர்களிடத்தில் பழகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். பெற்றவர்கள் பிள்ளைகளை கட்டாயம் கண்காணிக்க வேண்டும். காதல் காதலை பற்றி தப்பு சொல்லவில்லை. தகுதியில்லாத மனிதர்களிடத்தில் காதலிப்பது, தவறுதலான பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் ஆளாவது இப்படிப்பட்ட கிரகம் சனி செவ்வாய் சம்பந்தத்தில் தான். ஆனால் பிள்ளைகளை கண்காணிக்க பெற்றோர்கள் கூடுதலான விழிப்புடன் இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டும் என்பது தெளிவு. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு பத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்னிற்கு குரு வீட்டிற்கு போவார். அப்போது நிலைமை சீராகும். அப்போது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். திருமண முயற்சிகளும் வெற்றியடையும். எல்லா விதமான நன்மைகளும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் குரு வீட்டிற்கு மாறிய பிறகு நிலைமை சீராகும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான். அவரே பன்னெண்டிலிருந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதால் தேவையற்ற பிரச்சனைகளும் மனசங்கடங்களும் வரலாம். மற்றவர்கள் விமர்சனங்கள் உங்கள் மனதை கஷ்டப்படுத்தலாம். மற்றவருடைய விமர்சனங்களுக்கும் மற்றவர்கள் பின்னால் உங்களை கேலி பேசினாலும் எது பேசினாலும் அதில் நீங்கள் காது கொடுத்து வாங்காதீர்கள். உங்களுடைய உங்களுடைய முயற்சியாலும் சொந்த உழைப்பாலும் நீங்கள் மேலே செல்வதை பிடிக்காதவர்கள் ஏதோ ஒரு வகையில் சதி செய்யத்தான் செய்வார்கள். அவர்கள் உங்களுடைய வளர்ச்சியை தாங்க முடியாதவர்கள் பொறாமையால் ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களை பற்றி நீங்கள் அலட்சியம் செய்துவிட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் நிச்சயமாக பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். அவர் பத்திலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனி பகவான் பத்திலே ஆட்சி பெற்றிருந்தாலும் உடன் ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாயுடன் இருப்பதினால் தந்தையால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம்.
தந்தையாருக்கு உடல்நலவு பாதிக்கலாம். தந்தை உறவுகள் மூலத்தில் சங்கடங்கள் வரலாம். முன்னோர்களுடைய சொத்து மூலமாகவோ அண்ணன் தம்பிகளுக்குள் பங்கு பங்காளிகளுக்குள் சொத்து பிரிப்பதில் சங்கடங்களும் பிரச்சனைகளும் வரலாம். வம்பு வழக்குகள் வரலாம். ஒரு சிலர் கோர்ட்டுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகலாம். அப்படிப்பட்டவர்கள் முருக வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் உங்கள் குலதெய்வத்தினுடைய வழிபாடும் நிச்சயம் தேவைப்படும். அப்படி இல்லாதவர்களுக்கு சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு ஒன்பதாம் வீட்டதிபதி பத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் சூரியனும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினாலும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் சகல விதமான நன்மைகளும் தெய்வ கடாட்சமும் பூர்ணமாக கிடைக்கலாம். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கலாம். கங்கை கங்கை போன்ற புனித நதிகளில் ஏழு புனித நதிகள் ஏழு நதிகளில் போய் ஸ்நானம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அற்புதமாக உள்ளது. அவர்கள் அதை சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். அவருடைய ராசிக்கு பத்து கூடியவர் சனியாகின்றார். அவர் பத்திலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். பத்தாம் எட்டு அதிபதி பத்திலே ஆட்சி பெற்றிருப்பதினால் உடன் ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் இருப்பதினால் பூமி மூலமாக தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் மிகப்பெரிய லாபங்களும் உண்டாகும். அதே வேளையில் செவ்வாய் இருப்பதினால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் கண் திருஷ்டியும் இருக்கும். தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் இருக்கலாம். எல்லா வகையிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழிலதிபர்கள், அரசாங்க ஊழியர் இருப்பவர்களுக்கும் எல்லா வகையிலும் நீங்கள் உங்களுடைய கடமையை நேரடியாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தனியார் துறையில் இருப்பவர்களுக்கும் இது பொருந்தும். மேலதிகாரியுடைய அழுத்தமும் இருக்கும். சக ஊழியருடைய ஒத்துழைப்பும் இருக்காது. இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மீனத்திற்கு சென்றுவிட்டால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பத்தாம் வீட்டின் மூலமாக தொழிலதிபர்களுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி அருமையான முன்னேற்றமான முன்னேற்றமான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான். அவர் பன்னெண்டில் இருக்கின்றார். அவர் சுக்கிரன் சாரம் வாங்கி அந்த சுக்கிரன் பதினொன்றில் இருப்பதினால் பதினோராம் வீட்டின் மூலமாக அவர் பன்னெண்டில் இருந்தாலும் மிக மிக அற்புதமாக இருக்கும். மூத்த சகோதர வகையில் எல்லா விதமான ஒத்துழைப்பும் இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். முதல் திருமணம் நின்று போனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் அற்புதமான முறையில் கூடி வரும். அதை நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் சரியான முறையில் முயற்சி செய்து இரண்டாம் தர வாழ்க்கையை கட்டாயம் அமைத்துக் கொள்ளலாம். மற்றபடியாக பதினோராம் வீட்டின் மூலமாக பல விதமான நன்மைகள் இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் செவ்வாய். அவர் பத்திலே ஆரம்பத்தில் இருக்கின்றார். பன்னெண்டாம் வீட்டை அங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் வீண் விரைய செலவுகளாகும் வீண் விரைய செலவுகளும் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆரம்பத்திலே செவ்வாய் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு பதினொன்றுக்கு மாறிவிட்டால் அதன் பிறகு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுபவிரய செலவுகளாக ஆகும். ப பலருக்கு பயணங்கள் உண்டாகலாம். அது உள்நாட்டு பயணங்களாகும் அல்லது வெளிநாட்டு பயணங்களாகவும் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயங்களாக கட்டாயம் அமையும். ஆக ரிஷபராசிக்கு இந்த மாதம் கிரகங்கள் மிகவும் சாதகமாக உள்ளதினால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பெரிய வெற்றியும் சாதனையும் கட்டாயம் படைப்பார்கள். அதிகமான உழைப்பை கொடுத்து அதை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்கு சாதகமாக கிரகங்கள் உள்ளதால் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு பெரிய வெற்றியை அடையுங்கள். இப்பொழுது நாம் தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். பிதுர் பூஜையை இந்த மாதம் தவறாமல் செய்யுங்கள். மானசீக பிதுர் பூஜையும் நாள்தோறும் செய்வது எல்லா வகையிலும் நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை முருகர் கோயிலில் முருகனையும் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணுவது எல்லா விதமான நல்ல பலன்களையும் தரும். மறக்காமல் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வருவது சகல விதமான நன்மைகளும் தரும். முடிந்த அளவுக்கு பசுக்களுக்கு வாழைப்பழமும் அகத்திக்கீரையும் தருவது எல்லா விதமான நல்ல பலன்களையும் தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் குலதெய்வம் கோயிலுக்கு நேராக வர முடியவில்லை என்றாலும் குலதெய்வத்தை மானசீகமாகவும் பிதிர் பூஜையும் தவறாமல் மானசீகமாக செய்து வாருங்கள். ஆஞ்சநேயரையும் முருகப்பெருமானையும் வணங்கி வந்தால் சகல விதமான வெற்றியும் பலவிதமான சங்கடங்களையும் உங்களை விட்டு நிச்சயமாக விலகும் என்பதை நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.